தீப வழிபாட்டிற்கென்றே பெயர் போன மாதமாக திகழ்வதுதான் கார்த்திகை மாதம் என்று நம் அனைவருக்கும் தெரியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை நாட்கள், தேய்பிறை நாட்கள் என்று இரண்டுமே வரும். வளர்பிறை நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு செல்வ செழிப்பை வளர்த்துவிடும். அதே போல தேய்பிறை நாட்களில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய கஷ்டங்களை தேய்ந்து போகச் செய்யும். அதனால்தான் வளர்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் வளர வேண்டும் என்றும், தேய்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது தீமைகள் விலக வேண்டும் என்று வேண்டுதலை நாம் வைக்க வேண்டும். எந்த எந்த நாட்களில் என்ன விதமான கோரிக்கைகளை வைத்தால் உடனடியாக பலன் கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக கார்த்திகை வளர்பிறையில் இந்த வாராகியின் தீபம் ஏற்றி இந்த ஒரு வரி வாராகியின் மந்திரத்தை சொன்னால் செல்வம் வளரும், சந்ததி வளரும், புகழ் வளரும் மற்றும் மகிழ்ச்சியும் வளரும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கார்த்திகை மாதம் தொடங்கியதும் பலரும் தங்களுடைய நிலைவாசலில் மாலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ வளம் என்பது அதிகரித்து கொண்டே வரும். இந்த வளர்பிறை நாட்கள் என்பது டிசம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை என்றே தொடங்கிவிட்டது. இது பௌர்ணமி வரை, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி வரை இருக்கிறது. இந்த நாட்களில் தொடர்ச்சியாக நாம் இந்த இரண்டு தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஒருவேளை தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை செய்ய இயலாது என்று நினைப்பவர்கள் இந்த வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, பௌர்ணமி போன்ற தினங்களிலாவது இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை வீட்டின் பூஜை அறையில் தான் ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம் அல்லது மாலை நேரத்திலும் ஏற்றலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் தொடங்குகிறீர்களோ அதே நேரத்தில் மற்ற நாள்களும் தீபம் ஏற்றுவது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். வாராகி அன்னைக்கு நாம் ஏற்ற வேண்டிய முதல் விளக்கானது மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவில் வெல்லம், ஏலக்காய் போன்றவற்றை சேர்த்து மாவிளக்காக தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு வாராகி அன்னையின் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இரண்டாவது தீபமானது தேங்காய் தீபம். தேங்காயை உடைத்து அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதையே விளக்காக நாம் அன்னைக்கும் ஏற்றலாம். இது வாராகி அன்னைக்கு ஏற்றக்கூடிய விசேஷமான தீபம். இந்த தீபத்தை ஏற்றிய பிற்பாடு இந்த ஒரு வரி வாராகி அன்னையின் மந்திரத்தை பக்தியோடு முடிந்த எண்ணிக்கையில் நாம் சொல்லலாம். ஓம் க்ளீம் உன்மத்த பைரவி வாராகி நமஹ. வாராகி அன்னைக்கு இந்த விளக்கை ஏற்றி ஒரு வரி மந்திரத்தை சொன்ன பிற்பாடு அன்னையிடம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் வளர்ந்து கொண்டே வர வேண்டும் என்பதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதாவது செல்வம் வளர வேண்டும் என்றோ, அல்லது சந்ததி வளர வேண்டும் என்றோ, அல்லது உயர் அதிகாரி பதவி கிடைக்க வேண்டும் என்றோ, வியாபாரம் வளர வேண்டும் என்றோ, இப்படி எந்த ஒரு விஷயத்தில் வளர்ச்சி தேவைப்படுகிறதோ அந்த விஷயத்தை அன்னையிடம் பிரார்த்தனையாக செய்து கொள்ளுங்கள். வாராகி அன்னையை தொடர்ந்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவருக்குமே தெரியும், எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் எப்பொழுது நாம் அன்னையிடம் பிரார்த்தனைகள் செய்தாலும் பக்தியோடு மட்டும் வழிபாடு செய்தால் போதும், நமது கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்த்து கேட்கும் வரங்களையெல்லாம் அள்ளித்தரக்கூடியவள் அன்னை வாராகி. அதிலும் இந்த கார்த்திகை மாத வளர்பிறையில் இந்த தீபமேற்றி அன்னையின் மந்திரம் சொல்ல நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் சற்றே தாமதிக்காமல் வளர்பிறை முடிவதற்குள் கொடுத்து விடுவார். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.